ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Shree Creations World. இந்த வீடியோ பதிவில் நம்ம எளிமையாக வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பை தான் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு வயிற்று வலி அப்படிங்கிறது வந்து நிறைய காரணங்களால் வரும். ஒரு சில நேரங்களில் நமக்கு சாப்பிட்டது சா சேராமல் அஜீரண கோளாறுகள்னால, இல்லை வெளியில் ஏதாவது ஒரு நம்ம ஒரு ஃபுட்டு வெளியில் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த மாதிரி நேரங்களில் நமக்கு வயிற்று வலி ஏற்படும். அதை தொடர்ந்து வந்து சில சமயங்கள் வந்து வயிற்றுப்போக்கும் ஏற்படும். அதாவது டிசென்ட்ரி, டயேரியா அந்த மாதிரியெல்லாம் நமக்கு ஏற்படும். சில சமயங்களில் உடலில் உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்கு, அதாவது வயிற்றில் உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்கு உடல் வந்து தன்னைத்தானே வந்து லூஸ் மோஷன் அந்த மாதிரி வெ கழிவுகளெல்லாம் வெளியில் தள்ளிடும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து நமக்கு இந்த வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இப்போ இதே இது வந்து நமக்கு ஒரு நாலஞ்சு தடவை மேலே நமக்கு வயிற்றுப்போக்கு ஆச்சு அப்படின்னா நம்மளோட உடலில் உள்ள சத்துக்களும் நமக்கு வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீர் சத்தும் ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம ரொம்ப பலகீனமாயிடுவோம். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம எளிமையாக எப்படி வீட்டிலையே வந்து கை மருத்துவம் மூலமாக நம்ம ஒரு ஃபஸ்ட் எய்டு அது மாதிரி நம்ம எப்படி இதை சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நார்மலாக உங்களுக்கு மொதல் நாள் இல்லை ஒரு அன்டைமில் உங்களுக்கு அந்த வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இந்த மருத்துவ குறிப்பு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் வந்து வீட்டில் யாருக்காவது வந்து இந்த மாதிரி ஒரு வயிற்று வலியோ ஒரு வயிற்றுப்போக்கோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே வந்து இந்த மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். இந்த வீட்டு மருத்துவத்தை வந்து கை மருத்துவத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு டாக்டரை அணுகி நம்ம வந்து சரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வயிற்றுப்போக்கு வந்து ஒரு அன்டைமில், அதாவது ஒரு இரவு நேரங்களில் ஏற்படுதுனாலோ இல்லை ஒரு வெளியூர் சென்றிருக்கிற நேரத்தில் அந்த மாதிரி நேரங்களில் ஏற்படுது அப்படின்னாலோ உங்களுக்கு வந்து இப்போ டாக்டர்கிட்ட உடனே போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நேரங்கள்லாம் இந்த கை மருத்துவத்தை வந்து நீங்கள் செயல்படுத்தலாம். இந்த ஒரு நாள் வந்து நீங்கள் இந்த வைத்தியத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டாக்டர்கிட்ட போயிடணும். ஏன்னா இது வந்து எ எந்தனால வந்து நமக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம இனிஷியலாக வந்து ஒரு ஃபஸ்ட் எய்ட் மாதிரி இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு இதை செஞ்சுக்கிறோம். அதற்கடுத்ததாக வந்து உங்களுக்கு வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி நின்றுடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அது உங்களுக்கு தொடர்ந்து போயிட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு உடம்புல உள்ள நீர் சத்தும் உங்களுக்கு கம்மியாகும். ஸோ அந்த நேரம் மாதிரி நேரங்களில் நம்ம நிறைய தண்ணியும் குடிக்கணும். அதே நேரத்தில் வந்து நம்ம டாக்டரை அணுகி டாக்டரோட அறிவுரைப்படி நம்ம வந்து மருந்துகளும் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ வாங்க நம்ம வயிற்று வலி மற்றும் வயிற்றுப்போக்கை வந்து எளிமையாக இந்த ஒரு மாதுளம்பழம் வச்சு நம்ம எப்படி பண்ணலாம், சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நார்மலாகவே வந்து மாதுளம்பழம் வந்து ரொம்ப நல்லது. விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நிறைஞ்சது, சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு பழம் அது எல்லாருக்குமே தெரியும். நமக்கு வயிற்று வலி ஏற்படுது அப்படின்னாலே நமக்கு வயிற்றில் புண் இருந்துச்சுனாலும் நமக்கு வந்து அடிக்கடி வயிறு வலி, அல்சர் அந்த மாதிரி பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா நமக்கு அடிக்கடி அந்த மாதிரி ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து நம்ம மாதுளம்பழம் வந்து ஜூஸ் குடிச்சிக்கலாம். நார்மலாகவே வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து மாதுளம்பழம் ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து சத்துக்கள் நிறைஞ்ச பழம். அது மட்டும் இல்லாமல் இது வயிற்று புண்ணையும் ஆட்டுறதுனால உங்களுக்கு இந்த பழம் வந்து எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா சீசன்லேயும் இந்த மாதுளம்பழம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த பழம் மட்டும் இல்லாமல் இந்த தோலை வச்சும் நம்ம வந்து மருத்துவ பயன்பாடை நம்ம பயன்படுத்தலாம். இந்த பழத்தினுடைய தோல் வந்து நமக்கு வயிற்றுப்போக்குக்கு ரொம்ப பயன்படும். இந்த பழத்தோட தோல் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் துவர்ப்பு தன்மையாக இருக்கும். ஸோ இந்த பழத்தோலை வந்து நம்ம காய வச்சு நம்ம சாப்பிடும்போது உரித்து அந்த பழத்தோலை மட்டும் காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெயில் நேரங்களில் அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் இந்த தோலை உரித்து நீங்கள் காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் எப்போவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். எந்த நேரத்துலனாலும் இந்த தோலை வந்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி நம்ம செஞ்சுக்கலாம், மருந்து செஞ்சுக்கலாம். இந்த தோல் வந்து நல்லா உலர வச்சு காய வச்சு உங்களுக்கு நீங்கள் அதை மிக்சியில் போட்டு ஒரு பொடி பண்ணி ஒரு டப்பாவில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த தோலை வந்து நீங்கள் இந்த பழத்தோட தோலை வந்து நீங்கள் காய வச்சு வச்சுக்கிட்டீங்க, பொடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்று வலி வயிற்றுப்போக்கெல்லாம் ஏற்படும் போது ஒரு அரை ஸ்பூன் அந்த மாதிரி நீங்கள் போட்டு தேனில் வந்து குழச்சி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு வந்து கட்டுப்படும். இது வந்து நீங்கள் வந்து ஒரு இந்த பழத்தோல் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் இருக்காது. இதனோட துவர்ப்பு தன்மை தான் உங்களுக்கு அந்த வயிற்றுப்போக்கை போய் நிறுத்துது. இந்த மாதிரி நீங்கள் தோலை வந்து காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ட்ராவல் அப்போ போகும்போது கூட அந்த ஒரு சின்ன டப்பாவில் போட்டு நீங்கள் அதை கேரி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். உங்களுக்கு அது தேன் அந்த நேரங்களில் உங்களுக்கு கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒரு கொஞ்சோண்டு பாலில் கூட நீங்கள் கலந்து அதை குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியில் கூட நீங்கள் கலந்து அந்த நேரத்தில் நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட தோல் அந்த மாதிரி காய வச்சது இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ உடனே உங்களுக்கு அதை செய்யணும், அந்த வயிற்றுப்போக்கு நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த மருந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஒரு மாதுளம்பழத்தோட தோலை எடுத்து அதை வந்து இந்த மாதிரி பொடிசு பொடிசாக நீங்கள் வந்து பிச்சு போட்டு கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர் அந்த மாதிரி தண்ணி ஊற்றி இல்லை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வந்து நீங்கள் பாதியாக நீங்கள் வடிகட்டி வச்சுக்கலாம். நல்லா சுண்டை காய்ச்சி அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதனோட தேன் கலந்தும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ கொஞ்சமாக கொடுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி கொடுத்துட்டே வரலாம். இப்போ இந்த மருந்து வந்து நீங்கள் ஒரு மூணு நாலு வயசு குழந்தைங்களுக்கு மேலே உள்ளவங்கள்லேருந்தே நீங்கள் கொடுக்கலாம். ஒரு நாலு வயசு அந்த மாதிரி இருந்தே கூட இந்த மருந்து வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து மருந்துன்னு சொல்கிறத விட உங்கள் வயிற்றில் ஏற்படக்கூடிய உபாதைகளை வந்து இந்த தோல், அந்த மாதுளம்பழத்தோட தோலோட ஜூஸ், அந்த துவர்ப்புத்தன்மை வந்து போய் கட்டுப்படுத்தும். அதனால் வந்து நீங்கள் வந்து நாலு வயசு குழந்தைங்க அஞ்சு வயசு குழந்தைங்கள கூட வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது நான் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது இந்த பவுடர் வந்து இப்போ மாதுளம் பொடியாக இருந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு சிட்டிகை அந்த மாதிரி நீங்கள் எடுத்து சங்கில் வந்து கொஞ்சம் தேன் ஊற்றி கலந்து நீங்கள் வந்து அதை நாக்கில் வச்சு விட்டு அது இது பண்ணலாம். அது தேனோட டேஸ்ட்டில் அந்த பசங்களும் சாப்பிட்ருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
இதே இது நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி காய்ச்சி அந்த மாதிரி இது கூட எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து நம்ம வயிற்றுப்போக்கு இருக்கும்போது நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் இதில் வந்து ஏன் தேன் கலந்து கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு தேன் கலக்கும்போது எந்த ஒரு மருத்துவ பொருளோட அந்த மருத்துவத்தன்மையோட அந்த தன்மை வந்து உங்களுக்கு கூட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு இது துவர்ப்பு தன்மையெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த தேனோட சேரும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ருசியும் இருக்கும். அதே மாதிரி அதற்குரிய சத்துக்களும் நமக்கு வந்து கிடைக்கும். இது வந்து வயிற்றுப்போக்கு தன்மை வந்து உங்களுக்கு இப்போ தண்ணியான்னு உங்களுக்கு வந்து அந்த லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணியும் வந்து ஓஆர்எஸ் அந்த மாதிரி ட்ரிங்க்ஸும் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். அதே மாதிரி ஜூஸும் நீங்கள் வந்து குடிச்சிட்டே இருக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் வந்து நீர்ச்சத்தை வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு ஃப்ரூட் ஜூஸ் அந்த மாதிரி வந்து நீங்கள் குடிச்சிட்ருக்கணும். இல்லை உப்பும் சர்க்கரையும் கலந்த அந்த நீர் கூட வந்து இப்போ உங்கள் கைவசம் எதுவும் இல்லைன்னா அதையும் வந்து நீங்கள் நீரை இது பண்ணி வச்சுட்டு அதையும் கூட கொடுக்கலாம்.
உங்களுக்கு நீர் ஆகாரம் அந்த மாதிரி ஒரு இதுவும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். இது ஏன் பொதுவாக சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட உடம்புல உள்ள நீர்ச்சத்து வந்து குறையாமல் பார்த்துக்கிறணும். இந்த வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரங்களில் வந்து நம்ம வந்து ஃபைபர் சத்துக்கள், அதாவது கீரை அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறாம நம்ம வந்து கொஞ்சம் ந தண்ணீர் சத்து உள்ள பழங்களும் அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறணும். ரொம்ப ஃபைபராக உள்ளதை வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. அந் ஒரு சிலவங்க வந்து அந்த வரட்டி அந்த மாதிரி வெறும் தேயிலை மட்டும் தண்ணியில் காய்ச்சி அந்த மாதிரி நமக்கு அதுவும் துவர்ப்புத்தன்மை உள்ளது தான். ஸோ அந்த மாதிரியும் அந்த வரட்டி அந்த ப்ரெட்டு பன்னு அந்த மாதிரி எடுத்துக்கிடுவாங்க இந்த வயிற்றுப்போக்கு நிற்கிறதுக்காக. அந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம்.
அதற்கடுத்ததாக வயிற்றில் ஒரு சத்தத்தோட, அதாவது ஒரு பொறுமலோட உங்களுக்கு
ஒரு சளியோடு சேர்ந்து மலம் வந்து அந்த மாதிரி போகுது அப்படின்னா இன்னொரு கைவைத்தியமும் உங்களுக்கு இருக்குது. அது என்னென்னா, உங்களுக்கு சாதம் சூடாக வடித்ததுக்கப்புறம் வெறும் நெய் மட்டும் ஒரு கடாயில் வந்து நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி அதில் வந்து உங்களுக்கு மிளகு மிளகு பொடிச்சு போட்டு, அதுக்கப்புறம் ஜீரகமும் அதே மாதிரி பொடிச்சு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அந்த சாதத்தை வந்து நல்லா சூடாக பரட்டி எடுத்துடணும். கொஞ்சம் மசிச்சு அந்த சாதம் வந்து முழுசாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா குழைய மசிச்சு இந்த மிளகும் ஜீரகமும் அந்த நெய்யும் சேர்ந்த அந்த இதில் போட்டு உங்களுக்கு நல்லா கலந்து சுட சுட கலந்து உங்களுக்கு அது ஒரு கவலை மாதிரி பிடிச்சி சாப்பிட கொடுப்பாங்க. அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இந்த சளியோடு சேர்ந்து உங்களுக்கு மோஷன் போகுது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து கட்டுக்குள்ளே வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம பாட்டி அந்த மாதிரி காலங்களில் இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்ததுனால அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த டயரியா லூஸ் மோஷன்லாம் ஏற்பட்டதுக்கப்புறம் நம்ம குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாவும் வெளியேறிடும். ஸோ அதை வந்து நம்ம குடலை தக்க வச்சுக்கிறதுக்காக நம்ம லாக்டோபேசிலஸ் பவுடர் அந்த மாதிரி ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறணும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பவுடர்லாம் இப்போ சேஷே ஃபார்ம்லேயே நமக்கு கிடைக்கிது. அது வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மூணு வேளை காலையில், மதியம், நைட் வந்து ஒவ்வொரு சேஷே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணியில் நம்ம கலந்து குடிச்சிட்டே வந்தால் கூட அந்த குடலில் உள்ள கட் பாக்டீரியா நல்ல பாக்டீரியா வளர்றதுனால நம்மளோட குடல்லவும் நமக்கு சீராக இருக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த வயிற்றுப்போக்குனால ஏற்பட்ட இன்ஃபெக்ஷன்ஸும் நமக்கு வந்து கொஞ்சம் சரியாகும்.
உங்களுக்கு சாப்பிட்டது ஏதாவது சேராமல் வாயு தொந்தரவுகள்னால உங்களுக்கு வயிற்று வலி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வெந்நீர் எடுத்துகிட்டு அதில் நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டு அது கொஞ்சம் உப்பு ஒரு பிஞ்சும் போட்டு நீங்கள் அதை கலந்து அதை குடிச்சிட்டு அந்த மாதிரி குடித்தாலும் உங்களுக்கு வந்து அந்த வயிற்று வலிக்கு வந்து சரியாயிடும். இரவு நேரங்களில் தான் நமக்கு மெயினாக பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி செய்யலாம்.
வெயில் நேரங்களில் நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது அடி வயிற்று வலி ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்கள், அதாவது மாதவிடாய் காலங்களில் நமக்கு அடி வயிற்று வலி வந்து ரொம்ப தாங்க முடியாத வலியாக இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம இந்த வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம குடிச்சு இது பண்ணலாம். இந்த ஊற வச்ச வெந்தயத்தையும் நம்ம மென்று சாப்பிடும்போது அந்த சூட்டினால் வரக்கூடிய வயிற்று வலி, அதுக்கப்புறம் இந்த பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய அந்த வயிற்று வலி எல்லாம் நமக்கு வந்து உடனே சரியாகும். இந்த மாதிரியான வயிற்று வலிகளுக்கு வீட்டிலேயே எளிமையான தீர்வு இருக்குது. ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய இந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம வயிற்றில் வந்து அடி வயிற்றில் நம்ம தடவும் போது கொஞ்ச நேரத்திலேயே வந்து வலி நிற்கிறத நம்ம நம்ம பார்க்க முடியும்.
இல்லை அஜீரண கோளாறுனால உங்களுக்கு வந்து வயிற்று வலி அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு கால் டம்ளரை சுடுதண்ணியில் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றி நீங்கள் வந்து குடி குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கும்போது இந்த ஓமம், அதுக்கப்புறம் ஜீரகம் இதெல்லாம் போட்டு கூட வந்து நீங்கள் கொதிக்க வச்சு குடிக்கலாம். பெரியவங்களாக இருக்கும்போது இந்த மாதிரி மெத்தட்லாம் செய்யலாம். இதே இது வந்து நீங்கள் வந்து சின்ன குழந்தைய ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, அஜீரண கோளாறுனால கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு பத்து திராட்சை கிட்ட எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு உங்களுக்கு அந்த அரை டம்ளர் வந்து கொதிக்க வச்சது உங்களுக்கு கால் டம்ளர் ஆகும்போது அந்த தண்ணியை எடுத்தும் வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அவங்க வந்து அந்த மோஷன் போகவோ இல்லை யூரின் போகிறதுக்கோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த இந்த தண்ணி வந்து நல்லா அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஹோம் ரெமெடியாக நீங்கள் உடனே உங்களுக்கு டாக்டர்கிட்ட போகிற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுலேயே உங்களுக்கு வந்து அந்த வயிற்றுப்போக்கு வயிற்று வலியெல்லாம் கட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதே இன்னொரு நாளும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். பட் எந்த ரீசன்னால் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.